அனைவருக்கும் வணக்கம். இங்கே ரங்கப்பிள்ளை ஸ்ட்ரீட். இது ரங்கப்பிள்ளை ஸ்ட்ரீட்ல இருந்து பில்டிங் வந்து ஒர்க் நடக்குது. ஒரு வாரமாக பில்டிங் ஒர்க் நடக்கல, மூடி கிடக்குது. இங்கே ஜல்லி மண்ணா கொட்டி வச்சுக்கிறாங்க. ஜல்லி மண்ணுனா ஜல்லி மண்ணை பத்து நாளாக இப்படி தான் கிடக்குது. ரோட்டில் வண்டி எந்த வண்டியும் போக முடியல. நான் காலையில் வச்சு வரும்போது ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பேரண்ட்ஸ் இந்த மண்ணில் சரிக்க உண்டாங்க. உழுந்துட்டு அதுக்கு உரிய ஆஃபீஸில் யாருன்னு கேட்டு இந்த ஆஃபீஸில் வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். அவரு இமிடியேட்லின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் வந்து பண்ணாங்க. இது பதினெட்டாம் தேதியிலேருந்து பண்ணிருக்கிறேன். இது வரைக்கும் ஜேசிபி அனுப்புகிறேன், ஆள் அனுப்புகிறேன், ஜேசிபி ஓட்டுற அம்மாவத்தை போட்டுக்குது, அது போடுன்னு சொல்லிட்டு நொண்டி சாக தான் சொல்லுங்கிறாங்க இந்த ஆஃபீஸில். இந்த ஆஃபீஸில் இது வரைக்கும் உரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கவே இல்லை இது வரைக்கும். அதனால் வந்து நம்ம கடைக்காரங்க வியாபாரிகளும் சேர்ந்து இந்த இடத்த நாங்களே க்ளீன் பண்ண வந்துக்கிறோம். இந்த அரசு அரசு அதிகாரிங்க இவளை கையால் தனமாக செஞ்சுன்னுக்கிறாங்க. குழந்தை குழந்தை மேலேயும் அந்த பொதுமக்கள் மேலே எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. குழந்தைய போட்டு விழுறான்னு சொன்னாங்க. மூணு நாளாக தட்டி கழிச்சுக்கிறாங்க. தோ தோன்னு சொல்லி தட்டி கழிச்சுக்கிறாங்க. இதுக்கு மேலே அடுத்து எந்த விபத்து நடக்காத அளவுக்கு நாங்களே க்ளீன் பண்ண வந்துக்கிறோம். முனிசிபாலிட்டியில் வந்து நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேர் விட்டு அது சுத்தம் பண்ணுறதுக்கு இது இல்லை. எத்தனை நாலு நாளாக சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் மேலே ஏற்றிட்டோம். இது கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை. பார்க்குறவங்க தனக்கான பார்த்துட்டு போட்டால் தான் இப்படி இருக்குது. பார்க்குறவங்க எல்லாருமே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் எல்லாமே மாறும். கேள்வி கேட்டால் தான் எல்லாமே மாறும். எல்லாம் பார்க்குறாங்க, அது உழுறாங்க, ஏஞ்சி போயினாங்கிறாங்க. அதுக்கு உரிய ஆஃபீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும். எடுக்கலைன்னா நம்ம செய்யணும். கவர்மெண்ட்டு கையால் வந்து தெரியுது. இப்போதான் ரெண்டு பேரும் அந்த சிஸ்டம் பண்ணுறது கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் உழுந்து வர்றாங்க அந்த இடம்.